ஃபஸ்ட்டு வந்து பாருங்க, இந்த எல்லா பயிற்சிகளுமே சூப்பர் டூப்பராக இருக்கிறது ஃபஸ்ட்டு யாருக்குன்னா ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாத்துக்கு. சனி ரோக சனியாக இருக்காரு, ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்காரு, நம்மளோட நோயை நிவர்த்தி பண்ண போறாரு, எதிராளிகளை துவம்சம் செய்ய போறாரு, எதிராளிகளே காணாம போயிட போறாங்க, இருந்த இடம் தெரியாம போக போறாங்க, எங்கெங்க பிரச்சனைகள் இல்லாம இருக்கு, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றீங்க, இன்னும் நல்லா இருந்ததே வந்து கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் நிறைய நல்லதே நடக்க மாட்டேங்குது. இந்த தசை நடக்குது, உதாரணத்துக்கு ஒரு அஷ்டமாதிபதினோட தசை நடக்குது அப்படின் போது பெரிய லெவலில் நம்ம வந்து பண்ணலாம். எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணக்கூடியவங்க ஒரு தராசு, அதாவது அதனோட சிம்பிளே நீங்கள் பார்க்கணும், தராசு தான். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு. ஒரு பயிற்சி சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னா, ஒரு பயிற்சி ரொம்ப நார்மலாக இருக்குது, ஒரு பயிற்சி ரொம்ப மட்டமாக இருக்குது பல ராசிகளுக்கு. அப்போ நாங்கள் வந்து பாருங்க, எந்தெந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம், எந்தெந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அப்போ இந்த பதிவு எந்தெந்த விஷயத்தில் ஒவ்வொரு ராசியினரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தாங்க. இதில் வந்து யாரும் பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. எச்சரிக்கை அப்படின்றது ஜஸ்ட் ஒரு காஷியஸ்னஸ், ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஒரு ரூமில் இருக்குது, ரூமில் நடக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஏதோ ஒரு இடத்துல எண்ணெய் ஊற்றிருக்கு, எங்கேயோ எண்ணெய் ஊற்றிருக்கு அப்படின்னு யாரோ சொல்லும்போது நம்ம காலடியை பார்த்து பார்த்து வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு ராசியினரும் எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கலாம் பார்த்துடலாம் வாங்க. துளாராசி அன்பர்கள், துளாராசி அன்பர்கள் எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பாருங்க, இந்த எல்லா பயிற்சிகளுமே சூப்பர் டூப்பராக இருக்கிறது ஃபஸ்ட்டு யாருக்குன்னா ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாத்துக்கு தான். எல்லாமே சூப்பர் டூப்பராக இருக்குது. அப்படி இருக்கும்போது எதுக்குங்க எச்சரிக்கை அப்படின்னா, எப்பயுமே நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது அப்படின்றது நல்லதுங்க. நேரம் கெட்டு போச்சு அப்படின்னா நம்ம வந்து பாருங்க 10 மடங்கு எச்சரிக்கையாக இருக்கும் அப்படின்னா, நேரம் சூப்பராக இருக்கும் போதும் நம்ம குறைஞ்சது 5 மடங்காவது எச்சரிக்கையாக இருக்கணும். எது எதில் எச்சரிக்கையாக இருக்கலாம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, உங்களுக்கு சனி ரோக சனியாக இருக்காரு, ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்காரு, நம்மளோட நோயை நிவர்த்தி பண்ண போறாரு, எதிராளிகளை துவம்சம் செய்ய போறாரு, எதிராளிகளே காணாம போயிட போறாங்க, இருந்த இடம் தெரியாம போக போறாங்க. அதே மாதிரி கடனை நிவர்த்தி பண்ண போறாரு, ப்ளஸ் தான். இது எல்லாமே ப்ளஸ்ஸாக நடக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும், நம்ம தான் கிங்கு, நான் ராஜா அப்படின்ற ஒரு ஃபீலிங் வரும். அந்த ஃபீலிங் வேண்டாம், அந்த விதத்தில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. எப்பயுமே இங்கே நம்மளுக்கு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பெருசாக ஆணவம் அப்படின்றது தலை தூக்கவே தூக்காது. பிரச்சனைகளே இல்லை அப்படின்னும் போது ஆணவம் அப்படின்றது தலை தூக்கும். அதுக்கும் மேலே இறை வழிபாடு அப்படின்றத நம்ம மறந்தே போவோம். இதுக்கு உதாரணம் வந்து பாருங்க, மகாபாரதத்தில் ஒரு கதையே இருக்கு. குந்தி வந்து கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேட்பாங்க, ஐயா எனக்கு ஒரு வரம் கொடுயா அப்படிம்பாங்க. அப்ப கிருஷ்ணர் சொல்லுவார், அத்தை சொல்லு அத்தை, உனக்கு என்ன அத்தை வரம் வேணும், நீ என்ன கேட்டாலும் நான் தரேன் அத்தை அப்படிம்பாரு. அப்ப அந்த அம்மா கேட்பாங்க, எனக்கு எப்பயுமே கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கணும், பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கணும், வாழ்க்கையில போராட்டங்கள் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க அந்த அம்மா. அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா கேட்பாரு, அத்தை என்ன அத்தை எல்லாரும் எவ்வளோ பெரிய வரம்லாம் கேட்கணும்னு ஆசைப்படுவாங்க, நீ இப்படி கேட்குறியே, ஏன் இப்படி கேட்குற? அவருக்கு தெரியாதா என்ன? அவருக்கு தெரியும், மாயாவி இல்லையா, கேட்குறான். அப்போ அந்த அம்மா சொல்லுவாங்க, எப்போ பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கோ அப்போ உன்னை நான் மறக்கவே மாட்டேன்ல கிருஷ்ணா, அப்போ இறை வழிபாடுன்றது இருந்துகிட்டே இருக்கும்ல, பிரச்சனைகளே இல்லை அப்படின்னா நான் கடவுளே மறந்துடுவேனே, அதனால நான் கேட்குறேன் அப்படிம்பாங்க. ஆக எதுக்கு இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்றது புரியும். அதாவது துலாம் பிரச்சனைகள் பெரும்பாலும் இருக்காது. இப்போ ஒரு சில துளாராசி அன்பர்கள் கீழே கமெண்ட் போடுவீங்க, எங்கெங்க பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குது, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றீங்க, இன்னும் நல்லா இருந்ததே வந்து கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் நிறைய நல்லதே நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னா இல்லைங்க, சனி வந்து நிறைய நல்லது செய்ய போறாரு, எல்லாருமே நிறைய நல்லது செய்ய போறாங்க. அப்போ கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக நடக்கும், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், உங்கள் சுய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. சனி நிறைய நல்லது செய்ய போறார், சுய ஜாதகத்தில் சனி நல்லா இருக்கணும் இல்லைங்களா? தசை நல்ல உங்க அதாவது உங்கள் ஜாதகத்தில் நல்ல பாவத்தில் இருக்கவனோட தசை நடக்கணும், இதெல்லாமும் நம்ம பார்க்கணுங்க. அப்போ தான் நம்மளால கரெக்டாக அனலைஸ் பண்ண முடியும். அப்போ நீங்கள்லாம் எதுக்குங்க இந்த கோச்சார பலன்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா, கோச்சார பலன் எப்பயுமே 40 to 50%, சுய ஜாதகம் 50%. அதை தெளிவாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து நாங்கள் ஒரு 100 துளாராசி அன்பர்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா ஏறக்குறைய 70 பேருக்கு அது பொருந்திடும், 30 பேருக்கு அது பொருந்தாது. காரணம் என்னென்னா உங்கள் சுய ஜாதகம், நான் இப்போ சொன்ன விஷயம்தான், ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து குருவும் வந்து பாருங்க பாக்கிய குருவாக இருக்காரு. குருவும் வந்து பார்த்தீங்கன்னா குட் லக்கு, ஃபார்ச்சூன் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்க போறாரு. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்காங்க. ராகு 5 பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானமாக இருந்தாலும் குருனோட பார்வை இருக்கு. இருந்தாலும் குருனோட பார்வை இருந்தாலும் நம்ம ஒரு சில விஷயத்துல கவனமாக இருக்கணும். கேது 11 அது ரொம்ப சூப்பர் டூப்பர். நிறைய பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், ஆன்செட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நிறைய பேர் ஃபாரின் போவீங்க, வேலைக்காக போவீங்க, வீசா கிடைக்கும். பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், பிள்ளைங்களை படிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பலாம். ஏங்க நானே இள வயசுங்க, நீங்களே வந்து வெளிநாட்டுக்கு போகலாம். இப்படி நிறைய விஷயம் நடக்கும். அதில் ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் கிடையாது. ஆனால் இந்த அஞ்சாம் பாவம் ராகு, அதில் வந்து குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது அப்படின்னாலும் இப்போ துலாம் நிறைய துலா ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க குடும்ப ரீதியாக இந்த சொத்து தகராறு அப்படின்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா. இந்த பூர்வீக சொத்து, இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு துளாராசி ஜென் இருக்காங்க, அவரோட அப்பா வழி சொத்து இருக்குது. அது வந்து அவர் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு, 15 வருஷமாக நடக்குது. நிறைய பேருக்கு அது ஃபேவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு. ஒரு சிலருக்கு ஃபேவர் ஆகலை அப்படின்னா அந்த நான் சொன்ன மாதிரி அந்த சுய ஜாதகம் அனலைசேஷன் அதெல்லாம் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் உண்டு. இப்போ இது எல்லாமே ப்ளஸ்ஸு தான். அப்போ மைனஸ் என்ன? மைனஸ் நம்மளோட ஆணவம். நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக வரும்போது நான் முன்னமே சொன்ன மாதிரி நம்ம பெருசாக வந்து நிறைய விஷயம் தப்பு தப்பாக முடிவு எடுத்துருவோம். அப்போ எந்த ஒரு விஷயம் முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களோட சுய ஜாதகம் பார்த்துக்கோங்க. ஒரு பெரிய முடிவு, நான் வந்து 20 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஒரு ஃபாரின் ட்ரேடிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன், இதெல்லாமே பாசிட்டிவ் தான், இதெல்லாமே பாசிபிள் தான். ஆனாலும் சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்போது பொதுவாகவே ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குடும்ப ஜோஷியர் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்க தானங்க செய்கிறாங்க. குடும்ப டாக்டர் இருப்பாங்க, ஃபேமிலி டாக்டர் இருப்பாங்க, ஃபேமிலி அஸ்ட்ராலஜர் இருப்பாங்க. அந்த மாதிரி உங்கள் குடும்ப ஜோசியரை ஒரு முறை நீங்கள் பார்த்து அனலைஸ் பண்ணி செய்யுங்க. செய்யும் போது அவங்க உங்களை கரெக்டாக கைட் பண்ணுவாங்க. இப்போ இந்த தசை நடக்குது, உதாரணத்துக்கு ஒரு அஷ்டமாதிபதினோட தசை நடக்குது அப்படின் போது பெரிய லெவலில் நம்ம வந்து திங்க் பண்ணக்கூடாது, ஆவரேஜாக திங்க் பண்ணும். அஷ்டமாதிபதி ஏன்னா 50% அவங்க, 50% கோச்சார பலன், 50% சுய ஜாதகம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கு ஒரு சில பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பரிகாரங்கள்னா நீ 10 லட்ச ரூபாய் கட்டு, 20 லட்ச ரூபாய் கட்டு, அது இல்லை பரிகாரம். இந்த கோயிலுக்கு போ, இந்த வழிபாடு பண்ணு, இல்லை இந்த பூஜை செய், அந்த மாதிரி உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. இல்லை உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் காம்ப்ளிகேஷன் இருக்கிற சில யாகம் பண்ணு, அதெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ரைட்டு. இதெல்லாம் செய்யும் போது நம்மளுக்கு வந்து பாருங்க நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். அப்போ எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் மனச விஷயத்துல தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும்போது நம்ம வந்து ரொம்ப தைரியம், ஒரு அசட்டு தைரியத்தில் நிறைய செஞ்சிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாக துலாம் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு தெராசு, அதாவது அதனோட சிம்பிளே நீங்கள் பார்க்கணும், தெராசு தான். எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி அப்படி முடிவெடுக்கக்கூடியவங்க தான், ஓகேங்களா? ரொம்ப தெளிவு, வெட்டு ஒன்று துண்டு பத்து, அந்த அளவுக்கு பிரில்லியன்ஸ், இன்டெலிஜென்ஸ் எல்லாமே துலாம் கிட்ட உண்டு. இருந்தாலும் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸும் துலாம் கிட்ட உண்டு. அந்த கான்ஃபிடென்ஸ், உங்களோட கான்ஃபிடென்ஸ் நிறைய இருக்கிறது தப்பே இல்லை, அது ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. சிம்பிள். இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாதுங்க. சரிங்க. பொதுவாகவே நீங்கள் வந்து பாருங்க, பரிகாரம்னு ஏதாவது சொல்வீங்களே, அந்த மாதிரி துளாராசி அன்பர்கள் எங்களுக்கு என்னங்க பரிகாரம் அப்படின்னா, நம்ம இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம திருப்பதி போகிறோம் அப்படின்னா திருப்பதியிலேருந்து சென்னை வர வழியில் வந்து பாருங்க சுருட்டப்பள்ளி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இது நீங்கள் டீட்டெயில்ஸ் நிறைய வேணும், இந்த கோயில் ஓப்பனிங் டைம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்க வரும். இந்த சுருட்டப்பள்ளி அப்படின்றது பிரதோஷ ஸ்தலம். இந்த பிரதோஷ ஸ்தலம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மந்தார மலை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி பார்க்கடல் களையப்பட்டுச்சு. அப்போ வாசுகி அந்த அந்த கடையறத்தை தாங்காம அது வந்து விஷத்தை கக்குச்சு, ஆழகால விஷத்தை கக்குச்சு. அந்த ஆழகால விஷத்தை ஈசை வந்து தன்னுள் அடக்கிக்கணும். தன்னுள் அடக்கி அவன் மயங்கி விழும்போது அம்பிகை அவளோட தொண்டையை இப்படி வச்சு அந்த நஞ்சை அமுதாக்கினாள் அம்பிகை. இது நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அந்த அந்த இன்சிடெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சிற்பங்கள் இருக்கும், அங்கே வந்து சிலைகள் இருக்கும். அந்த மாதிரி பிரதோஷ ஸ்தலம். இங்கே வந்து பாருங்க, பொதுவாக பெருமாள் தான் பள்ளி கொண்ட பெருமாளாக இருப்பார். இங்கே அந்த ஆழகால விஷத்தை அருந்தி ஈசன் வந்து பள்ளி கொண்டு இருப்பான். அது இல்லாமல் லிங்க தரிசனமும் இருக்குது. அதை வந்து உணர்த்தும் விதமாக அந்த இடம் இருக்குது. அதனால தான் அந்த இடத்த வந்து பிரதோஷ ஸ்தலம் அப்படின்னே சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு முறை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி அங்கே அன்னதானம் நடக்குது. இப்போ எனக்கு நடக்குதான்னு தெரியல. நான் போன காலகட்டத்தில் தான் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து அன்னதானம் நடந்துச்சு. அங்கே அன்னதானம் சாப்பாடும் ரொம்ப நல்லா இருக்கும். முடியும் அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்கள், ஒரு 10 ரூபா, ஒரு 20 ரூபா, ஒரு 100 ரூபா நீங்கள் வந்து பாருங்கள் சேரிட்டி கொடுங்க. இந்த துலாமே வந்து பாருங்கள் சனி உச்சமடையக்கூடிய ராசி, சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ராசி. பொதுவாகவே சேரிட்டி அப்படின்றது பிடிக்கும். ரொம்ப வந்து அறம் சார்ந்த ராசி அப்படின்போது ஹானஸ்டாக, சின்சியராக, நீதி தவறாமல் இருக்கக்கூடியவங்க தான் துலா ராசி என்பர்கள். அதனால தான் நிறைய பேர் வந்து பாருங்கள் நீதி அரசர்களாக இருப்பாங்க துலாமில். அப்போ நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கே அது வந்து மற்றவங்களுக்கு தானம் பண்ணுறது அப்படின்னா பிடிக்கும். அங்கே வந்து ஒரு 100 ரூபாய் இல்லை ஒரு 200 ரூபாய் நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு அந்த அன்னதானத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. நிறைய நல்லது உங்களுக்கு நடக்கும். நான் முன்னமே சொன்ன மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ஸ் வேண்டாம். மற்றபடி எல்லாமே சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த விதத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஹிண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேம்மா, நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கலாம், ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க அது. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. பேசிக்கலாம். நன்றி.